அனைவருக்கும் வணக்கம். இது கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனல். தலைப்பு அழகியே. கார்குழல் அழகியே, காந்தமாக இழுக்கிறியே, தெவிட்டாத தேனமுதாய் பேசிடும் தேவதையே, மதிமுகமாய் உன்முகமும் அழகென ரசித்திடுவேன், செங்காந்தள் மலரினையும் அழகென சூடிடுவேன், செங்காந்தள் மலரினையும் அழகென சூடிடுவேன். கார்குழல் அழகியென பிறந்தவளே பெண்ணழகே, கார்குழல் அழகியென பிறந்தவளே பெண்ணழகே, காந்தவிழி கண்ணிரண்டும் கவர்ந்து என்னை இழுத்திடுதே, காந்தவிழி கண்ணிரண்டும் கவர்ந்து என்னை இழுத்திடுதே, பெண்ணழகே பேரழகே அழகுமிகு ஓவியமே. கவிவரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். குரல் வடிவம் ஜெய் பார்வதி, சென்னை. கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.